மாடு சாணம் போடும், சாணத்தை எடுப்பேன். ஆடு பண்ண வச்சிருப்பேன், புழுக்க போடும், எடுப்பேன். தின்னுட்டு இலைகளை கழிவை போடும், எடுப்பேன். நூறு ஏக்கரில் அங்கே பக்கத்தில் ஒரு குப்பை மே குப்பை கிடங்கு வெட்டி வச்சிருப்பேன், கொட்டிடுவேன். அப்படியே மக்க வைப்பேன். அதுக்குள்ளேருந்து மீத்தேன் எடுப்பேன், ஈத்தேன் எடுப்பேன், பயோகேஸ் எடுப்பேன். இந்த ஓஎன்ஜிஸ்கெல்லாம் ஓங்கி உதச்சி வாடுறாங்க. மாற்று இருக்கு, மாற்று இருக்கு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுத்து, மாற்று. அந்த இடத்துல போடுறா சூரிய ஒளியில் மின்தகடு, சூரிய ஒளி மின்பாங்க, காற்றாலை போடுறா. காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடல் அலையில் மின்சாரம். ஜப்பான், ஆஸ்திரேலியா, அரபு நாடுகள்ல கடல் அலையில தயாரிக்க முடியாதா? எதுக்கு நீ அணு உலையை கட்டிட்டு அழுகிற? எதுக்கு என் நிலக்கரி தாயின் உடம்ப போட்டு கீறிக்கிட்டு கிடக்குற? எதுக்கு? ஏன் செய்யற? இது தீர்ந்து விடுகிற வளம். நிலக்கரி தீரும், தீர்ந்து விடும். ஆனால் காற்றாலை தீருமா? தீராது. கடல் அலை தீருமா? தீராத வளம். சூரிய ஒளியில் மின்புங்கா தீராத வளம். இவன் உண்மையிலே எதுக்கு விளை நிலத்தை பறிக்கிறான்? சூரிய ஒளியில் மின்தகடு போட எவ்வளவு பெரிய பாலைவனம் இருக்கு, டெசர்ட் போடுறா போடுறா. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முன்னூத்தி அறுபது நாள் அறுபது நாளைக்கு மேகமூட்டமே இல்லாத வெயில் கிடைக்குங்கிறான். போடுங்க, போடு. என்ன ஓட தகட தகட கழுவ தண்ணி தானே. நீ தான் பெரிய தண்ணி எங்கே வச்சிருக்கீல்ல, எங்கே தண்ணி இருக்கோ அங்கிருந்து பெரிய ராட்சச குழாயில கொண்டாந்து ஊற்றி கழுவு. இல்லைன்னா காற்றை வச்சு அடிச்சு அப்படியே வெள்ள கழுவி விடு, தொடச்சி விடு தூசியை. செய்ய முடியாதா? ஏன் செய்ய மாட்டேற? செய்ய மாட்டான். இந்த இந்த விளைநிலத்தை பறிப்பான், விளைநிலத்தையே பறிப்பான். எல்லாரும் நீ நீ போடு சோலார் பேனல் போட்டு வச்சு தனியாக இருக்குது. வந்தவனே அரசுடைமையாக்கி வெளில விடான்று எல்லா பேரும் ஓடுறா அப்படின்னு சேட்டை. நீ ஆழமா கவனி. ஆபத்தான அனல் அனல் மின்சாரம். உலர் சாம்பலை கொட்டி அனல் மின் நிலையம் இருக்கிற இடங்கள்லாம் வைப்பார். உலர் சாம்பல் முழுக்க சாம்பலை சுவாச்சிட்டு இருப்பான். சாப்பாடு பூரா சாம்பல். நான் கருப்பு காரில் போயிட்டு திரும்பும்போது வெள்ளை காரா வருவேன். உண்மையிலே சிரிக்காத, உண்மையிலேயே வா, எண்ணூருக்கு என்னோட வா.